வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் நாம் வந்து பார்க்க போவது ஶ்ரீராம நவமி. இன்றைய தினம் வந்து பதினேழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. ஶ்ரீராம நவமி சிறப்புகளை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். ஸ்ரீராமர் பிறப்பதற்கு முன் ஒன்பது நாட்கள், ராமர் பிறந்த பிறகு ஒன்பது நாட்கள் விரதம் இருந்து ஶ்ரீராம நவமி கொண்டாடப்படுகின்றது. தசரதரின் மகன்கள். தசரதருக்கு மூன்று மனைவி இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இதுல கோசலைக்கு பிறந்த குழந்தையை ஸ்ரீராமர். விஷ்ணு பகவான் வந்து மூன்று முறை மனிதராக அவதரித்தாராம். அவர் தெய்வீக சக்திகள் அனைத்தையும் துறந்து சாதாரண மனிதனாக, நம்மளை போல, நமக்கு அடுத்து என்ன நடக்கும்ட்டு கூட தெரியாதா, அந்த மாதிரி சாதாரண மனிதனாக பூமியில் அவதரித்தார். சாதாரண மனிதராக அவர் பூமியில் வாழ்ந்து காட்டிய அவதாரமே ஶ்ரீராம அவதாரம் ஆகும். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஶ்ரீராம நவமி, ராமபிரான் பிறந்த அன்று எத்தகைய பலன் கிடைக்கும் என்பதையும் நம்ம பார்க்கலாம். ஶ்ரீராம நவமி அன்னைக்கு அமிர்த சித்தி யோகம், குரு புஷ்ப யோகம், சுபயோகம், சர்வார்த்த சித்தி யோகம், ரவி யோகம் வருகின்றது என்று சாஸ்திரங்கள் சொல்லப்படுகின்றன. ஸ்ரீராமரை வந்து நம்ம ஶ்ரீராம நவமி அன்னைக்கு விரதம் மேற்கொண்டு அவரை நினைத்து நாம் வழிபடுவதனால் மற்றற்ற மகிழ்ச்சி, மன அமைதி, குடும்பத்தில் ஒற்றுமை, வறுமை நீங்கி செல்வ வளம் பெருகும், நினைத்த காரியங்கள் அனைத்துமே கைகூடும். ஶ்ரீராம ஜெயம் என்று நிறைய பேர் வந்து புத்தகம் வாங்கி எழுதி மாலையா தொடுத்து ஆஞ்சநேயருக்கு போடுவாங்க, ஸ்ரீராமருக்கு போடுவாங்க.
நீங்கள் வந்து ஶ்ரீராம நவமி அன்னைக்கு உங்கள் பிரார்த்தனையை ஸ்ரீராமரிடம் வைத்து நல்லா வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும்.
ஶ்ரீராம ஜெயம் என்று நூத்தி எட்டு முறை திரு இந்த திருநாமத்தை நீங்க ஒரு பிரார்த்தனை நினைச்சு எழுதிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா கை கூடும்.
ஶ்ரீராம நவமி அன்று அமிர்த சித்தி யோகம், குரு புஷ்ய யோகம், சுபயோகம், சர்வார்த்த சித்தி யோகம், ரவி யோகம் வருகின்றது என்று சாஸ்திரங்கள் சொல்லப்படுகின்றன.
எழுதணும்ட்டு நம்ம எழுதக்கூடாதுங்க. ஆத்மாத்மா ஶ்ரீராம ஜெயம் என்ற அந்த திருமந்திரத்திற்கு உயிர் கொடுத்து பயபக்தியோட ஒரு புத்தகத்துல நான்கு முனைகளிலும் மஞ்சள் குங்குமம் தடவி நீங்க ஒரு பிரார்த்தனை நினைச்சு எழுத ஆரம்பிங்க. கண்டிப்பா அந்த பிரார்த்தனை கைகூடும். ஶ்ரீராம ஜெயம், ஶ்ரீராம ஜெயம் என்று நூத்தி எட்டு தடவை எழுத முடியலை அப்படின்னீங்கன்னா பதினோரு முறை கூட நீங்க தினைக்கும் எழுதிட்டு வருவது சிறப்பு. அடுத்து அதை வந்து மாலையா தொடுத்து கோவிலில் வந்து நீங்க ஆஞ்சநேயருக்கோ இல்லை ஸ்ரீராமருக்கோ நீங்க வந்து அந்த எழுதின திருநாமத்தை மாலையா தொடுத்து கொடுத்துடலாம்.
ஸ்ரீராம நவமி வந்து ஸ்ரீராமர் பிறப்பதற்கு ஒன்பது நாள் முன்னாடியும் ஒன்பது நாள் பின்னாடியும் ஸ்ரீராம நவமி கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீ ராம நவமி அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு சீக்கிரம் குளிச்சுட்டு நம்ம வாசலெல்லாம் தெளிச்சு விட்டுட்டு ஸ்ரீராமர் படம் இருந்தால் சுத்தமாக தொடச்சிடுங்க. சந்தனம் குங்குமம் இட்டு தயிர் சாதம் செய்யலாம். பாயாசம், சர்க்கரை பொங்கல், பானகம், வடை, நீர்மோர், தேங்காய், பஞ்சாமிர்தம், வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் ஸ்ரீராம நவமி விரதம் மேற்கொள்ளலாம். இவ்வளோ பிரசாதங்கள் நம்மளால செய்ய முடியலன்னா தண்ணீர் வைத்து அதில் துளசி இலையை போட்டு வைங்க. அதுவும் ரொம்ப உகந்த பிரசாதமாக கருதப்படுகிறது. ஸ்ரீராமருக்கு பிடித்தமான துளசி மாலை, துளசியை வந்து மாலையாக கட்டி நீங்கள் அணிவிக்கலாம். அன்றைய தினம் வந்து கோவிலுக்கு போய் ஸ்ரீராமரை வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. ஸ்ரீராமர் அன்று அமிர்த சித்தி யோகம், குரு புஷ்ப யோகம், சுபயோகம், கர்வார்த்த சித்தி யோகம், ரவி யோகம் உருவாகிறது என்று சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. அத்தகைய யோகங்கள் நிறைந்த ஸ்ரீராம நவமி நம்ம கொண்டாடுறதுனால பலவித நன்மைகள், குடும்பத்துல வந்து ஒற்றுமை உண்டாகும், குடும்ப சண்டை விலகி பகைவர்கள் வந்து விலகிடுவாங்க. அது மட்டும் இல்ல, வறுமை நிலை நீங்கி செல்வ வளம் பெருகும். நம்ம எடுத்த காரியம் எல்லாவற்றிலும் ஜெயம் உண்டாகும். ஸ்ரீ ராம ஜெயம் என்று நாம் ஒரு புத்தகத்தில் எழுதி கொண்டு வர நம்மளுடைய பிரார்த்தனைகள் கண்டிப்பாக கைகூடும்.